உண்மையிலேயே உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதாவது பாராட்டுகள் அப்படிங்கிறதும் நம்மளை ஊக்குவிக்கிறதும் என்ன தெரியுங்களா, நீங்கள் கொடுக்குற அந்த கமெண்ட்ஸ் தான். ஸோ எந்த அளவுக்கு உங்கள் மனசில் எல்லாம் போய் நம்ம ஒரு குருவாக இருக்கோம், ஒரு அம்மாவாக இருக்கோம், உங்கள் வீட்டில் ஒருத்தங்களாக எங்களெல்லாம் வந்து நீங்கள் சேர்த்துக்கிட்டது அப்படிங்கிறது உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சி.
இன்னைக்கு வந்து டிசம்பர் 9ஆம் தேதி வரக்கூடிய கார்த்திகையோட கடைசி செவ்வாய்க்கிழமை மேம். அன்றைய தினம் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளை பத்தி பெண்கள் என்ன செய்யணும், என்ன தவிர்க்கணும், அந்த விஷயங்களை பத்தி மக்களுக்காக சொல்லுங்க மேம்.
கண்டிப்பாக. கார்த்திகை மாதம் முடிய போகிறது. அதுக்கு அடுத்த செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்திங்கன்னா மார்கழி மாதம் தொடங்கும் காலம். முருகனுக்கு வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஸோ குழந்தை இல்லாதவர்கள், மெயினாக குழந்தை இல்லாதவர்கள் அன்றைய நாளில்
நிறைய பேர் வந்து சொந்த வீடு வாங்கணும் அப்படின்ற கனவோட இருக்காங்க மேம். ஸோ அதை நிறைவேற்றுறதும் முருகர் தான் இல்லையா?
ஆமாம்,
ஸோ அன்னைக்கு நம்ம சொந்த வீடுக்காக வழிபாடு செய்யலாமா?
தயவு செஞ்சு இந்த விரதம் இருந்தேன், இதில் நான் கன்சீவ் ஆனேன் அப்படிங்கிறத 3 மாதம் கழிச்சோ 5 மாதம் கழிச்சோ எங்களுக்கு கமெண்ட்ஸில் நீங்கள் போடுங்க, இல்லை என் ஆஃபீஸில் வந்து சொல்லுங்கள். எத்தனை பேருக்கு இது நடக்குது பாருங்கள்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், நீங்க பதிவுகள்லாம் பார்த்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம அந்த பரணி தீபம் போட்டிருந்தோம், செம ரெஸ்பான்ஸ். அதுக்கு கிட்டத்தட்ட 1.25 லட்சம் பேர் அந்த பதிவை வந்து பார்த்திருக்காங்க.
ஆமாம்,
நிறைய கமெண்ட்ஸ் மேம்.
நான் ஆக்சுவலாக அந்த பதிவை பார்க்கல. அப்புறம் நீங்கள் ஃபோன் பண்ணி, ஆமாம், ஸ்ரீவித்யா ஃபோன் பண்ணதுக்கப்புறம் தான் நான் போய் பார்த்தேன்.
நான் தான் அனுப்பிச்சு விட்டேன். ஆமா,
உண்மையிலேயே உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதாவது பாராட்டுகள் அப்படிங்கிறதும் நம்மளை ஊக்குவிக்கிறதும் என்ன தெரியுங்களா, நீங்கள் கொடுக்குற அந்த கமெண்ட்ஸ் தான். ஸோ எந்த அளவுக்கு உங்கள் மனசில் எல்லாம் போய் நம்ம ஒரு குருவாக இருக்கோம், ஒரு அம்மாவாக இருக்கோம், உங்கள் வீட்டில் ஒருத்தங்களாக எங்களெல்லாம் வந்து நீங்கள் சேர்த்துக்கிட்டது அப்படிங்கிறது உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சி. நான் ஒரு கமெண்ட் படித்தேன், அது எந்த வீடியோன்னு எனக்கு தெரில. ஒருத்தங்க வெளிநாட்டில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எப்படியாவது நான் பாரதியம்மா வந்து பார்க்கணுன்னு நான் முயற்சி செய்கிறேன், இந்தியா வரும்பொழுது நான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் எனக்கு தெரியும் அவங்க வெளிநாட்டில் இருக்காங்கன்னு. கண்டிப்பாம்மா, அது நீங்கள் எந்த வீடியோவில் போட்ட கமெண்ட்டுன்னு எனக்கு தெரியல. எத்தனை நல்ல உள்ளங்களில் நம்ம போய் வசிக்கிறோம் அப்படிங்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ நான் ஆன்மீகம் பரிகாரம் தவிர வேறு எந்த சேனல்லையுமே நான் கண்டென்ட் இந்த அளவுக்கு ஒரு என் மனசில் இருக்கிறத நான் சொல்கிறதே இல்லை. நான் மற்ற ஒரு 2-3 சேனல்ஸ் எப்போவாவது பண்ணுறேன், ரெகுலராக இல்லை, எப்போவாவது பண்ணுறேன். அப்போ கண்டென்ட்னா கண்டென்ட் மட்டும்தான் நான் பேசுகிறேன். ஸோ ஒரு பப்ளிக்கோட ஒரு 1 to 1 இருக்கேன் அப்படின்னா ஆன்மீக பரிகாரத்தில் தான்.
கண்டிப்பா மேம், அந்த பெருமையும் எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த பதிவின் வாயிலாக நானும் எல்லாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நிறைய பேர் எனக்கு வந்து thank பண்ணி விஷ் பண்ணி அவ்வளோ மெசேஜஸ் போட்டிருந்தாங்க.
ஆமாம்.
ரொம்ப ரொம்ப நன்றி. என்னன்னா மக்களோட லவ் அண்ட் சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் நம்மளால அந்த உத்வேகத்தோட உழைக்க முடியும். என்னதான் நம்ம உழைச்சாலும் அவ சப்போர்ட்டுன்றது தேவை. மேடம் வந்து அன்னைக்கு அந்த ஒரு வார்த்தை சொன்னதால அத்தனை பேர் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க.
இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ஆன்மீக பரிகாரத்தில் ஸ்ரீவித்யாக்காக நான் பண்ணுற எல்லா வீடியோஸுமே எந்த விதமான பிரதிபலனும் எனக்கு கிடையவே கிடையாது. இந்த வீடியோ 1,00,000 பேர் பார்த்தாங்களா, இதில் எத்தனை பேர் என்கிட்ட வருவாங்க, நான் இதை வச்சு எவ்வளோ சம்பாதிக்கிறதுங்கிற மோட்டிவில் நான் பண்ணவே மாட்டேன். 1000 ஆன்மீக சேனல்கள் இருக்கலாம், எத்தனையோ பேர் எல்லாம் பண்ணலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய ஒரு மைண்ட் செட் வந்து ஒரு கண்டென்ட்டை எனக்கு தெரிஞ்ச விஷயத்த, நான் கற்றுண்ட ஒரு விஷயத்த ஆன்மீக பரிகாரம் சேனல் மூலமாக நான் சொல்கிறேன். ஸோ இதில் பார்க்குற எத்தனையோ ஆயிரம் பேர் வந்து அதில் பலன் அடைகிறாங்கங்கும் போது I am very happy.
ரொம்ப சந்தோஷம் மேம். மேம், இன்னைக்கான டாபிக் போயிடலாம். இன்னைக்கு வந்து டிசம்பர் 9ஆம் தேதி வரக்கூடிய கார்த்திகையோட கடைசி செவ்வாய்க்கிழமை மேம். அன்றைய தினம் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளை பத்தி பெண்கள் என்ன செய்யணும், என்ன தவிர்க்கணும், அந்த விஷயங்களை பத்தி மக்களுக்காக சொல்லுங்க மேம்.
கண்டிப்பாக கார்த்திகை மாதம் முடிய போகிறது. அதுக்கு அடுத்த செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்திங்கன்னா மார்கழி மாதம் தொடங்க போகுது. ஸோ இந்த கார்த்திகை கடைசி செவ்வாயும் சரி, வரக்கூடிய மார்கழி மாதமும் சரி, ரொம்ப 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 சிறப்பு தான். இந்த கார்த்திகை செவ்வாய், கடைசி செவ்வாய் வந்து அன்னைக்கு சந்திரன் வந்து கடகராசியில் பூச நட்சத்திரத்தில் வாசம் செய்கிறார். ஸோ அந்த செவ்வாய்க்கிழமை நம்ம யாருக்கு உகந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பஞ்சமி திதி கூடிய இரவு வந்து சஷ்டி திதியும் சேர்ந்து வருது. ஸோ அன்றைய நாள் ஒரு பூச நட்சத்திரம், அன்று இரவு சஷ்டி திதி வருது அப்படின்னா நீங்கள் சாயங்காலம் முருகனுக்கு வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஸோ குழந்தை இல்லாதவர்கள், மெயினாக குழந்தை இல்லாதவர்கள் அன்றைய நாளில் முருகப்பெருமானினுடைய வழிபாடை செய்யுங்க. ஒரு முருகன் ஃபோட்டோவோ அல்லது முருகன் விக்கிரகமோ அல்லது வேல் பூஜையோ அன்றைய நாளில் நீங்கள் பண்ணலாம். பூஜையெல்லாம் ரொம்ப சிம்பிள் தான். இல்லை கோயிலுக்கு போகலாம், ஒரு முருகன் கோயிலுக்கு போங்க. செவ்வரளி பூ அன்னைக்கு யூஸ் பண்ணணும். ஸோ செவ்வரளி பூவினால் ஆன அந்த மாலையை வந்து நீங்கள் போட்டு, இல்லை அந்த பூவினால் அர்ச்சனை, மாதுளம்பழம் நெய்வேத்தியம், ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் தான் இது எல்லாமே. மாதுளம்பழம் நெய்வேத்தியம். அப்புறம் சுவாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா முருகனினுடைய ஏதாவது முருகனுக்கு தெரிஞ்ச அஷ்டோத்திரம் சொல்லுங்கள், கந்தசஷ்டி கவசம் படிங்க, அனுபூதி படிக்கலாம், எது சுப்பிரமணிய புஜங்கம் அது படிக்கலாம். ஸோ சுப்பிரமணியருக்கு உண்டான எதுவாக இருந்தாலும் அன்றைய நாளில் நீங்கள் பண்ணுறது ரொம்ப விசேஷம். குழந்தை இல்லாதவர்களுக்கு ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, லேடிஸ் வந்து எஸ்பெஷலி உங்களுடைய அலுவலகத்தில் நீங்கள் வேலை செய்யும் பொழுது யாராவது ஒருத்தர் மூலமாக நமக்கு இடைஞ்சல் எல்லாம் வருது இல்லையா? ஸோ அப்படி நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தால் அன்னைக்கு வந்து வீரபத்ரருக்கு வெத்தலை மாலை போடலாம். ஸோ நீங்கள் ஒரு கோயிலுக்கு போயிட்டு, வீரபத்ரர் கோயிலுக்கு போயிட்டு சாயங்காலமாக தான் இதுவும், சாயங்காலம் போய் வீரபத்ரருக்கு வெத்தலை மாலை போட்டு 12 பிரதட்சணம் பண்ணுங்க. அந்த 12 பிரதட்சணம் பண்ணும்பொழுது யார் உங்களுக்கு ஒரு சத்ருவாக இருக்காளோ, யார் உங்களுக்கு ஒரு எதிரியாக இருக்காளோ அவள் பேரை சொல்லி சொல்லி நீங்கள் பிரதட்சணம் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு அர்ச்சனையை பண்ணுங்கள். இது போதுமானது. ஸோ இந்த ரெண்டு விஷயத்திற்காகவும் இந்த கார்த்திகை செவ்வாயை நீங்கள் பயன்படுத்தலாம்.
ரொம்ப சிறப்பு மேம். பொதுவா செவ்வாய்க்கிழமை அப்படின்னா நீங்க சொல்ற மாதிரி முருகருக்கு உகந்த நாளாகவும் கருதப்படுது.
ஆமாம்
நிறைய பேர் வந்து சொந்த வீடு வாங்கணும் அப்படின்ற கனவோட இருக்காங்க மேம். ஸோ அதை நிறைவேற்றுறதும் முருகர் தான் இல்லையா?
ஆமாம்,
ஸோ அன்னைக்கு நம்ம சொந்த வீடுக்காக வழிபாடு செய்யலாமா?
பண்ணலாம், பண்ணக்கூடாது அப்படிங்கிறது இல்லை. பட் இந்த திதி, இந்த பஞ்சமி திதியும் சஷ்டி திதியும் ப்ளஸ் நமக்கு வந்து அந்த சந்திரன் வந்து பூச நட்சத்திரத்தில் இருக்கிறதும், இது ரெண்டும் இணையும் பொழுது நான் சொன்ன ரெண்டு விஷயங்களை முக்கியமாக நீங்கள் எடுத்து பண்ணலாம். வீடு வேணும்னாலும் முருகப்பெருமானை வணங்கலாம். பட் குழந்தை இல்லாதவர்கள் அன்றைய நாளில் நீங்கள் வந்து பூஜை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, என்ன எத்தனையோ பேருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கு, அவங்களுக்கு வந்து முருகர் வழிபாடு இன்றைய தினம் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
குழந்தை பாக்கியத்துக்கு இந்த அறுபடை வீடுகள்ல எந்த படை வீட்டுக்கு போவது ரொம்ப சிறப்பு மேம்?
எல்லாராலையும் இன்றைக்கி நான் இப்போ ஒரு இந்த படை வீட்டுக்கு நீங்கள் போங்க, இங்கே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக போனால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொன்னால் இப்போ எல்லாராலையும் இது திருச்செந்தூர் போனால் ரொம்ப விசேஷம். பட் இப்போ எல்லாரும் நிறைய பேர் கார்த்திகை மாதம் மலைக்கெல்லாம் மாலை போட்டிருப்பாங்க. ஸோ திருச்செந்தூரை நினச்சிக்கும் போதே ரொம்ப கூட்டம். ஒரு சாதாரணமாக நம்ம போய் பார்த்துட்டு சாமியை பார்த்துட்டு வரணுன்னாலே இது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ஸோ உங்கள் வீட்டு பக்கத்துலேயே எங்கே வள்ளி தெய்வானையோடு இருக்கிற முருகன் அப்படி பார்த்து போங்க. ஏன்னா ஒரு சில கோவில்களில் போனீங்கன்னா முருகன் மட்டும்தான் இருப்பார். ஸோ பாலமுருகனாக இருப்பார், முருகன் வந்து தனித்து இருக்கக்கூடிய சன்னதியாக இருக்கும். வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகனுக்கு போயிட்டு வள்ளிக்கு தெய்வானைக்கு முருகனுக்கு 3 பேருக்கும் மாலை போட்டு உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க.
முருகருக்கு செப்பரேட்டா இந்த குழந்தை பாக்கியத்துக்குன்னு நெய்வேத்தியம் ஏதாவது இருக்கா மேம்?
மாதுளம்பழம், அதனால தான் சொன்னேன். இப்போ முருகன், இப்போ நான் வந்து நெய்வேத்தியத்தில் எத்தனையோ இருக்குது. அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை எலுமிச்சம்பழம் சாதம் வைக்கிறது ரொம்ப விசேஷம், சித்ரா அன்னம் வைக்கிறது ரொம்ப விசேஷம். இது இத்தனை தயிர் சாதம் வைக்கலாம். சந்திரன் வந்து பூச நட்சத்திரத்தில் இருக்கிறச்சு நம்ம மாதுளம்பழம் நைவேத்தியம் பண்ணி அதை நம்ம சாப்பிட்றது அவ்வளோ விசேஷம்.
ரொம்ப சிறப்பு மேம். நான் என்ன குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு நினைச்சிட்டு விரதம் இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க.
ஆமாம், அதனால தான் நான் ஸ்பெசிஃபிக்காக சொன்னேன்.
ஸோ சொல்லியிருக்கீங்க.
நீங்கள் வேணால் பாருங்களேன், இந்த பதிவில் இன்னைக்கு என்ன, இப்போ நம்ம வந்து இது டிசம்பர் 9ஆம் தேதிக்காக செய்கிறோம் இந்த பதிவை.
ஆமா.
இந்த டிசம்பர் 9ஆம் தேதிக்கு இந்த பதிவை நீங்கள் வந்து விரதம் இருந்து டிசம்பருக்கு அப்புறம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஸோ 3 மந்த்ஸ் ஆகிடுங்களா நீ உங்கள் ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு? இல்லை 5 மந்த்ஸே சொல்லுங்கள். தயவு செஞ்சு இந்த விரதம் இருந்தேன், இதில் நான் கன்சீவ் ஆனேன் அப்படிங்கிறத 3 மாதம் கழிச்சோ 5 மாதம் கழிச்சோ எங்களுக்கு கமெண்ட்ஸில் நீங்கள் போடுங்க. இல்லை என் ஆஃபீஸில் வந்து சொல்லுங்கள். எத்தனை பேருக்கு இது நடக்குது பாருங்கள்.
சிறப்பு மேம். ரொம்ப சிறப்பான பதிவா அமைஞ்சுது. நிறைய பெண்களுக்கு, நிறைய யங் கப்பிள்ஸ்க்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான பதிவா இருக்கும். அற்புதமா தகவல் கொடுத்ததற்கு நன்றி மேம்.
நன்றி.